நீ எல்லாரும் மாடு வந்துருச்சுன்னா ரெண்டு நிமிஷம் பாப்பா, இல்ல மாடு வெட்டி விட்டு ஆரம்பிச்சு விட்டுருவோம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவுக பெருமாள் கருமா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் திருச்சி அப்ளேஸ் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக கரந்தப்பட்டி கருப்பாண்டவர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலப்பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசீலனைக்கு வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
அப்ப இந்த டேங்கர் லாரியை உள்ள கொண்டு வாங்க. இப்ப வராது, ஆடி முடிஞ்சாதான் உள்ள கொண்டு வர முடியும். இந்த சுற்று முடிஞ்ச உடனே முதல் சுற்று நிகழ்ச்சியில் வெற்றி வாய்ப்பு அறிவிக்கப்படுகின்றது. வீரத்தமிழர் விதிமுறைக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு மாடு பிடித்த வீரர்களும் மாட்டினுடைய உரிமையாளரும் இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ரைட்டா? பிடிச்சது தவறு. நீங்க உட்கார்ந்து பிடிக்க கூடாது. உங்களுக்கு பேருக்குமே சொல்லிட்டேன். நீ அடுத்த காலத்துல அப்படி பண்ணாதீங்க. சமநிலையில் போங்க ரெண்டு பேரும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவக பெருமாள் அவரது கருமா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி அபிலேஷ் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பல மாட்டின் உரிமையாளர் முத்துராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கரந்தப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா?
ஒன்பது வீரர்களா? அண்ணே கோட்டணத்தாம்பட்டி மாட்டிட்டு உரிமையாளர் பரிசு வந்து வாங்கிக்கிறேங்க. கோட்டணத்தாம்பட்டி மாட்டிட்டு உரிமையாளர் வந்து வெற்றி பரிசு வாங்கிக்கிறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவுகப்பெருமாள் கருமா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை வாடிவாசல் அமர்ந்திருப்பு. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கரந்தப்பட்டி கருப்பாண்டவர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலப்பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மாத்தூர் கருப்பர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசீலனை வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது.
தம்பி தம்பி இங்க வாங்க. அந்த டீம்ல இருந்த அப்ளேஸ் பாய்ஸ் ஒரு ஆள் வாங்க, கேப்டன் இங்க வாங்க. மாட்டுல இருக்க அடையாளத்தை பிடிக்க கூடாது, சரியா? நீ அடுத்து பிடிச்சீங்கன்னா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சு விட்டுருவேன். உட்கார்ந்துட கூடாது முன்னாடி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடை ஜம்படிக்க கூடாது, சரியா? சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு இல்ல பதினஞ்சு டீம் வச்சு மாட முடிச்சிருவான். வருகை தந்திருக்கின்ற
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்திற்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு தன்னாட்சி நாடு அமைத்து கோட்டையும் நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவுக பெருமாள் கர்மா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் திருச்சி அப்ளேஸ் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் அஞ்சு லாஸ்ட் அஞ்சு கால் மட்டிகள் இண்டிவிஜுவலா காலில் மட்டும் முட்டணும். மாட்டு மேல யாரும் நபிடக்கூடாது, மாட்டுல கட்டிருக்க அடையாளத்தை யாரும் பிடிச்சி இழுத்துடக்கூடாது. ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும். விதிமுறையை பின்பற்றுங்கப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அப்ப இந்த கரந்தப்பட்டி கருப்பார்குள்ள வந்துட்டீங்களா? மெடிக்கல் செக்கப் முடிஞ்சா உள்ள வந்து உட்கார சொல்லுங்க. ஒன்பது பேர் உள்ள வந்து உட்கார சொல்லுங்க. இந்த மாத்தூர் தம்பி, மாத்தூர் என்னாச்சு? நாலாவது சுற்று மாத்தூர் எல்லா டீமும் அறிவிச்சாச்சு. மெடிக்கல் செக்கப் வந்துடலாம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன்காலை வாடிவாசல் அருகாமல் வந்திருக்காப்பு.
டீம் வந்துருச்சு. மாடு கொண்டு வந்து வாடி வாசத்தை மெடிக்கல் மெடிக்கல் செக்கப் போட்டுக்கிறீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாத்தூர் கருப்பர்கள் என்னாச்சு? பே மாத்தூர் தம்பி அறிவிச்சுக்கிட்டே இருக்கான். ரெண்டாவது சுற்றுக்கே நாலாவது சுற்று டீம் அறிவிச்சாச்சு. மெடிக்கல் செக்கப் வந்துடுறேன். டீம் வந்திருந்தீங்கன்னா பதிஞ்சிருங்க. நாலு டீமுலையும் பதிஞ்சிருக்கேன், டீம் பதியல பாத்துக்கிறங்க. தம்பி யாருக்கு விளையாடுற?
தற்சமயத்திலே ஆடு
டேய் டேய் இங்க வாடா. தண்ணி விளையாடுற ட்ரம்ல இருக்கிற புடிச்சு கொடுங்க. இங்க இருந்து தூக்கி தூக்கிட்டு உடனே எத்தனை பாட்டில் குடிப்பியா?
அது உங்க இஷ்டம். அப்புறம் நீங்க தான் பாட்டில் வாங்கி வைக்கணும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவுக பெருமாள் கர்மா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி லோட்டஸ் எம் டி இளையராஜா அவரது சேவக பெருமாள் கருமா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் திருச்சி அப்ளேஸ் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அந்த உச்சிமல கோட்டையில் அமைந்திருக்க விநாயக பெருமானுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திட திருச்சி அப்லேஸ் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கரந்தப்பட்டி கருப்பாண்டவர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாத்தூர் கருப்பர் குழு என்னாச்சு? மாத்தூர் கருப்பர் குழு நான்காவது சுற்று. மாத்தூர் கருப்பர் குழு மெடிக்கல் செக்கப் பாருங்களா? என்ன சொல்றியா தம்பி? வந்துருங்க. டி ஷர்ட் போட்டியே வந்து மெடிக்கல் செக்கப் போட்டியா ரைட்டா இருக்கா? நான்காவது சுற்றாக மேலப்பனையூர் பி எல் சண்முகம் அவர்களின் ராமு காளை, மாத்தூர் கருப்பர் குழு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஜோர கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கரந்தப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில சிலர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற கடைசி நான்கு நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம் வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய வரியை பதிவு பண்ணுங்க. அப்புறம் லேட்டா போட்டாதான் அது ஒன்னாலாம் இங்க வந்து பேசவே கூடாது, சரியா? அஞ்சு டீமுக்கு பதிஞ்சிருக்கியா? அஞ்சு டீமுக்கு ரெண்டு ரெண்டு மாடை போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய வரியை பதிவு பண்ணுங்க. மாடு ஏழு மாடு தான் வந்திருக்கு, வரியை பதிவு பண்ணிருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு லோட்டஸ் எம்டி இளையராஜா சேவுக பெருமாள் அவரது கர்மகாலை ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கட்டாணிபட்டி அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் உத்திமல கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருச்சி அபிலேஷ் பாய்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
வீரர்களுக்கு அன்பான வீடுகள் இண்டிவிஜுவல் யாரும் உட்கார்ந்துடக்கூடாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு லோட்டஸ் இளையராஜா அவரது எம் டி இளையராஜா அவரது சேவுக பெருமாள் கருமா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கட்டாணிப்பட்டி சிறப்பாக விளையாடிய திருச்சி மாவட்டம் அப்ளேஸ் பாய்ஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மூணாவது சுற்று மாடை கொண்டாங்க, உள்ள கொண்டாங்க.
இந்த வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக.